இன்று துண்டு பிரசாரமாக இந்த வ- தமிழக வெற்றி கழகத்தின் மகளிர் அணியினர் அந்தந்த மாவட்டத்திலும் துண்டு பிரசாரம் விநியோகித்து வந்துள்ளனர். தமிழ்நாடு திமுக அரசை கண்டித்து, உங்களுக்கே தெரியும், இந்த திமுக அரசு என்னென்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து தமிழகத்திலே எந்த ஒரு பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை. அதை முறையிட்டு கழகத் தலைவர் அவர்கள் ஆளுநர் அவர்களிடம் அவர் குமுறலையும் மனுவினை அளித்துள்ளார். அந்த நிலையில் எங்கள் கழக கழக பொதுச்செயலாளர் உடனிருந்தார். அதை கொடுத்து வந்த பிறகு தியாகராஜ நகரில் துண்டு பிரச்சாரம் விநியோகம் செய்யும் போது எந்த எ- எ- எக்காரணம் கொண்டும் அவரை கேட்காமல் அரசு அரசு அவரை கைது செய்துள்ளது. உடனே தமிழக அரசும் காவல்துறையும் எங்கள் பொதுச்செயலாளர் விடுதலை செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வேலூரில் அவரை கைது கைது செய்து மு- கண்டித்து.